ஆகாஷ்வாணி.
நேயர்களே, மத்திய அரசின் பதினோரு ஆண்டுகளின் சாதனைகள், உலக அளவில் வளர்ந்து வரும் இந்தியாவின் நிலை குறித்த நேர்காணலின் இரண்டாம் பகுதி. பங்கேற்பவர் திரு ஆர் சாமிநாதன், வெளியுறவுத்துறை முன்னாள் செயலர். உடன் உரையாடுபவர் எமது சிறப்பு செய்தியாளர் ஜாய் ஆண்டவன்.
வணக்கம் நேயர்களே, இன்று மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மத்திய அரசு பதவியேற்ற பதினோரு ஆண்டுகளில் இந்தியாவின் வளர்ச்சியை உலக நாடுகள் வியந்து பார்க்கின்றன. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நூறு லட்சம் கோடி என்ற இலக்குடன் வளர்ச்சியடைந்த நாடாக உருவெடுக்கும் நோக்கில் அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஆறு புள்ளி நாலு சதவீதமாகும் என்று உலக வங்கி தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டுக்கான நேரடி அந்நிய முதலீடுகள் எட்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் அளவிற்கு உள்ளதாக அரசு கூறியுள்ளது. உலக சந்தையில் இந்திய விண்வெளி திட்டங்கள் இரண்டு சதவீதம் வகிப்பதாகவும் அடுத்த ஐந்து ஆண்டுகள் இது நாலாயிரத்தி நாலு நானூறு கோடி அமெரிக்க டாலர் அளவிற்கு உயரும் என்றும் அரசு தெரிவித்துள்ளது. இது குறித்து நம்மிடையே பேசுவதற்காக இந்திய வெளியுறவு அமைச்சகத்தின் பல்வேறு முக்கிய பதவிகளை வகித்து தற்போது சர்வதேச அமைப்புகளில் பணியாற்றி வரும் திரு ஆர் சுவாமிநாதன் அவர் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் முன்னாள் செயலராகவும் பதவி வகித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முதல் வெளியுறவுத்துறை அமைச்சக அதிகாரியாக பணியாற்ற தொடங்கிய அவர் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சர்வதேச அணுசக்தி முகமையின் விருது பெற்றவர். அமைதிக்கான நோபல் பரிசு தேர்வு குழுவிலும் அவர் இடம்பெற்றார். ஆஸ்திரியா, மாண்டினெக்ரோ, ஈஜிப்ட், அரபு நாடுகளின் இந்திய தூதராகவும் அணுசக்தி துறையின் செயலராகவும் அவர் செயல்பட்டார். அவரை நமது நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறோம். சார் வணக்கம். சார்,
வணக்கம். வணக்கம்.
இந்த மாற்று எரிசக்தி இல்ல வந்து சுற்றுச்சூழலுக்கு உகந்த தொழில்நுட்பத்தை வந்து நம்ம கடைபிடிப்போம் அப்படின்னு சொல்லி நாமளும் வந்து உறுதி சொல்லியிருக்கோம். அதுக்கேத்த மாதிரி நாமளும் வந்து அந்த மாதிரி தொழில்நுட்பத்தை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். சூரிய எரிசக்திக்கு வந்து அரசாங்கமும் வந்து நிறைய சலுகைகள் கொடுக்குறாங்க. அதுவும் ஒரு காரணம்ன்றீங்களா சார் இந்த வளர்ச்சிக்கு?
ஆமா, கண்டிப்பா. சூரிய சக்தி தான சோலார் பவரை பத்தி சொன்னீங்க. அதே மாதிரி இந்த காற்றழுத்த சக்தி, விண்ட் பவர்னு சொல்லுவாங்க. அது ரெண்டுமே தவிர ரொம்ப இது அதை தவிர இன்னொன்று நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இன்டர்நேஷனல் சோலார் அலையன்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து முன்மாதிரியா எடுத்துக்கிட்டு அதில் இப்ப பல நாடுகள் அதில் குழுமி இருக்கு. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இன்டர்நேஷனல் சோலார் அலையன்ஸை நம்ம பிரதம மந்திரி வந்து இந்த பிரான்ஸுக்கு போயிருந்த பொழுது, இந்த கிளைமேட் சேஞ்ச் கான்ஃபரன்ஸுக்கு போயிருந்த பொழுது இதை ஆரம்பிச்சது. இப்போ பல நாடுகள் அதில் குழுமி இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி சோலார் பொழுது நீங்க பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே மிக நிறைய சூரிய பூங்காக்கள்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்ம நாடுல மிக பெரிய அளவுல. ஸோ இதெல்லாமே வந்து இந்த மாதிரி உயர்ந்த நம்ம பெரிய அளவுல நம்ம
நீங்க நிறைய நாடுகள்ல வந்து தூதரா பணியாற்றிருக்கீங்க இல்ல சார்? இல்ல சார். ஸோ அந்த நாடுகளுக்கும்
நம்முடைய நாட்டுக்கும் என்ன முக்கிய காரணம் இந்த வளர்ச்சிக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா இது வந்து மக்கள் தொகை ஒரு பக்கம், இன்னொன்னு வந்து அரசாட்சி அதுவுமே ஒரு பக்கம் இல்லையா? அண்ட் புவிசார் நிலை அதுவுமே ஜியோகிராபிக்கல் ஜியோ ஸ்ட்ராட்டஜிக் லொகேஷன் அப்படின்றதுமே ஒரு முக்கியமான காரணியா இருக்கு. நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க இதுல? நீங்க ஏன்னா நீங்க உலகம் பூரா நிறைய நாடுகளுக்கு போயிருக்கீங்க, உங்களுக்கு சர்வதேச அரங்குல.
இது புவிசார் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அதாவது இந்தியா வந்து உலகத்துல மக்கள் தொகை நம்மளுடைய இது இப்போது வந்து அ முதன்மையா அடைஞ்சிட்டோம்னு நினைக்கிறேன் இல்லையா? ஸோ அந்த நிலத்துல நிலையில இருக்கோம் நம்ம. அதுக்கப்புறம் இன்னொரு பார்த்தீங்கன்னா, உலக மக்கள் இருந்தாலும் நம்ம வந்து நம்ம கொள்கைகளானால் அக்ரிகல்ச்சர் பாலிசிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து இப்போ நம்ம எல்லாருக்கும் தேவையான உணவை தவிர நம்ம வெளிநாட்டுக்கு ஏற்றுமதியும் செய்யறோம். அதோட இதுக்கு முக்கியமான காரணம் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய அரசாங்கம், நம்மளுடைய அரசு முறை, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். அது இல்லாம எதுவுமே நடக்காது. நீங்க இப்ப நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி அரசியல் மாற்றங்கள், இந்த மாதிரி தேர்தல்கள், அது எல்லாத்தையுமே பிரச்சனைகள் வரும். நம்ம உலகத்திலேயே பெரிய ஜனநாயக நாடு இல்லையா? அதனாலேயே என்ன ஆகுதுனாக்கா, நம்முடைய மக்களுடைய எல்லா முயற்சியையும் கூட்டமைத்து நம்ம செய்யறதுனால நம்மளுக்கு இதை சுலபமா செய்ய முடியுது. இந்த மாதிரி நீங்க எல்லா நாடுகளையும் பார்க்க முடியாது. நான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு நாட்டையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அவங்க எப்படி அவங்ககிட்ட குறைபாடு சொல்ல முடியாது. ஆனா நம்ம மித்த நாடுகளை நம்ம கம்பேர் பண்ணி பா பார்த்தோம்னாக்கா, நம்மளுடைய governance structure, political structure, elections, அந்த அரசியல் தேர்தல்கள் எல்லாம் நம்ம முறையா அரசியல் மாற்றங்கள் கூட மிக சமாதானமாக நடக்கும் நம்ம நாட்டுல. இப்போ மீதி நாடுகள்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அரசியல் மாற்றம் ஏற்பட்டா அதுவே ஒரு பெரிய சண்டை சச்சரவு வர முடியும் அந்த நாட்டுல. நம்ம நாட்டுல அந்த மாதிரி கிடையவே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு பல விதமான நம்மளுடைய சொல்லுவாங்க.
ஆமா, கொள்கை ஒரு ஒரு அரசாங்கம் அப்படின்றது வந்து கொள்கை வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அந்த உறவுகள மெயின்டெயின் பண்றது, மத்த நாடுகளுடைய உறவுகள வந்து நம்ம பாதுகாக்கிறதும் ரொம்ப முக்கியமானதுல்ல. அதுல வந்து இந்தியாவுடைய நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்கு சார்? ஏன்னா நம்மள சுத்தி இருக்கிற சில நாடுகள்லயும் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. வளர்ச்சி அடைந்த நாடுகள் கூட இன்னைக்கு பிரச்சனைய எதிர்நோக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனா இந்தியாவுல வந்து அந்த ஒரு நிலைமை இல்ல. அதுக்கு என்ன முக்கிய காரணம்னு நினைக்கிறீங்க சார்?
இது நீங்க பார்த்தீங்க, நீங்க சரியா சொன்னீங்க. அதாவது இந்த மாதிரி இன்னொரு முக்கிய காரணம் அலையன்ஸ் சொல்லுவாங்க. அதாவது கூட்டணி. அதை தவிர நம்ம வந்து ராஜதந்திர வலையமைப்பு, அதாவது டிப்ளமேட்டிக் நெட்வொர்க், இது ரெண்டும் முக்கியமான விஷயம். நம்ம பொறுத்த வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த ராணுவ கூட்டணியும் கிடையாது. அதாவது நம்ம எந்த மிலிட்டரி அலையன்ஸ்லையும் நம்ம இது நிற்கிறது. நம்மளுடைய என்ன கொள்கைன்னா ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமி, அதாவது மூலோபாய சுயாட்சிங்கிறது நமது வெளிநாட்டு கொள்கையோட அடித்தட்டு. அது அதாவது நம்ம வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நம்ம சுதந்திரம் வந்து இல்லையா? அப்ப நம்மளுடைய கொள்கை எப்படிங்கிறதுனாக்கா சேராமை, அதாவது நான் அலைன்மெண்ட்ங்கிறது நமக்கு வெளிநாட்டு கொள்கையா இருக்குது. நம்ம இப்போது பார்த்தோம்னாக்கா நம்மளுடைய வெளிநாட்டு கொள்கை எப்படி இருக்கிறாக்கா, நம்ம பல துருவ உலகத்தை அமைத்துக்கு பார்த்தோம். அதாவது மல்டி போலார் வேர்ல்டு சொல்லுவாங்க. அதை ஊக்கி நிற்கிறது தான் நம்மளுடைய ஃபாரின் பாலிசி. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னாக்கா முன்ன நீங்க சொன்ன மாதிரி எல்லா நாடுகளோடையும், குறிப்பாக எல்லா பெரிய குளோபலி பவர்ஃபுல் கண்ட்ரின்னு சொல்லுவாங்க, அவங்க எல்லாருடையும் நம்மளுக்கு மிக நல்லுறவு இருக்கிறது. இதான் நம்மளுக்கு என்ன பயன்னு பார்த்தோம்னாக்க, ஏதாவது மிக சிக்கலான உலக நெருக்கடி வருதுன்னு வச்சு, நம்ம வந்து இந்தியாவை எந்த கட்சியும் சார்பாம எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிறதுனால அந்த மாதிரி உலக சிக்கலுக்கு முடிவு எடுக்கிறதுக்கு நம்மளுடைய செல்வாக்கு பெரிதும் பயனுள்ளதாக உள்ளது. ஸோ அது வந்து ஒரு முக்கியமானதான். இப்போ நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பிரிக்ஸ்னு ஒரு அமைப்பு இருக்கு, கேள்விப்பட்டிருப்போம். அந்த பிரிக்ஸ்னு வந்து இந்தியாவை தவிர வேற யாரு இருக்காங்க? இந்தியாவை தவிர பிரேசில் இருக்கு, ரஷ்யா இருக்கு, சைனா, சவுத் ஆப்பிரிக்கா இருக்கு. நீங்க இந்த குழு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதாவது இந்த மேற்கத்திய நாடுகள், அதாவது வெஸ்டர்ன் வேர்ல்டு இந்த பிரிக்ஸை எப்படி பார்க்கறாங்கனாக்கா கொஞ்சம் எதிர்ப்பதமா பார்க்கறாங்க. அவங்களுடைய நோக்குல இந்த மாதிரி பிரிக்ஸ் வந்து நம்மளுக்கு சகாயமாக இல்லைங்கிறது அவங்களோட அபிப்பிராயம். நம்ம அந்த குழுவில் இருப்போம். அதே சமயத்துல பார்த்தீங்கன்னாக்க நம்ம குவாட் குழுவிலையும் இருப்போம். குவாடுங்கிறது குவாட்ரிலேட்டரல் செக்யூரிட்டி டயலாக். அந்த குழுவில் எப்படி தவிர வேற யாரு முன்னுக்கு இருக்காங்க? America, Japan, Australia. So இந்த குவாட்லேயும் இருக்கும். ஸோ நம்ம வந்து பிரிக்ஸ்லேயே இருக்கோம், குவாட்லேயே இருக்கோம். இதனால என்ன பயன்? அதாவது நம்ம வந்து எல்லாருக்கும் ஒரு கட்சியை சேராம நிதானமாக நடுத்தரமான வெளியுறவு கொள்கையை நம்ம பாதுகாக்கிறதுனால நமக்கு எந்த விதம் இது வந்து பலவித சாதகங்க நம்மளுக்கு ஏற்படும். இன்னும் சொல்வேன்னா, அதாவது உலக சொல்லுவாங்க வடக்கு நாடுகள் தெற்கு நாடு, அதாவது குளோபல் சவுத் குளோபல் நார்த். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அந்த ரெண்டையும் இணைக்கிற ஒரு பால்மா விட்டோம். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னாக்கா நீங்க ஜி டுவெண்ட்டி பத்தி முதல்ல சொன்னீங்க. அந்த ஜி டுவெண்ட்டி வந்து நம்ம பிரதம மந்திரி தலைமையில மிகவும் சிறப்பாக நடந்தது. அது எப்படி நீங்க பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு முந்தின ஜி டுவெண்ட்டி குழுவில் அவங்களுடைய கடைசியில ஒரு ஜாயிண்ட் கம்யூனிகேன்னு சொல்லுவாங்க, அதையே அவங்களால செய்ய முடியல. ஸோ நம்மளால செய்ய முடிஞ்சது. அதுக்கு காரணம் என்னன்னாக்கா நம்மளுடைய நிதானமான நடுத்தரமான ஃபாரின் பாலிசிங்க விதம். அதோடு இன்னொன்று சொல்லேன், நான் சொல்ல இல்லையா அந்த மாதிரி குளோபல் சவுத்துக்கும் குளோபல் நார்த்துக்கும்
அதாவது குளோபல் சவுத்துன்னு சொல்றாங்க. குளோபல் சவுத் அப்படின்னும் போது சிலர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அது வந்து தென் தெற்கு நாடுகள் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆக்சுவலா அதுடைய லிட்ரு அது லிட்டரலா அந்த மீனிங் கிடையாது. பட் என்னன்னா வளர்ச்சி அடைந்து வரும் நாடுகள் அப்படிதானே பேர் அது?
நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட்.
ம்.
சரியா சொல்றேன். இப்போ நீங்க பார்த்தா ஹிந்து வந்து சொல்றேன், ஜி டுவெண்ட்டில நம்ம வந்து பொருளாதாரமாக வளர்ச்சியோட நாடு சொல்ல நிறைய நாடுகள் வந்து ஆப்பிரிக்க இடத்துல இருக்கு இல்லையா?
ஆமாமா.
ஸோ இப்போ ஜி டுவெண்ட்டில நம்ம பிரதம மந்திரியும் நம்முடைய தலைமையில ஜி ஆப்பிரிக்க ஆப்பிரிக்கன் யூனியனை நம்ம அதுல சேர்த்து வச்சு இந்த மாதிரி இதுக்கு செய்து நாம வந்து நீங்க சொன்ன மாதிரி வளர்ச்சி அடைந்த நாடுகளுக்கும் வளர்ச்சி அடையாத நாடுகளுக்கும் நம்ம ஒரு பாடமாக எழுதுகிறோம். அதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சொல்லிட்டு போனா தென்கிழக்கு ஆசிய நாடுகள் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய வந்து கிழக்கு நோக்கிய செயல்கள் அப்படின்னு முன்னாடி எப்படி கிழக்கு நோக்கிய பார்வை, East அப்படின்னு பாலிசி.
ஆமா. Look east. ஆமா. ம்.
இப்ப வந்து கிழக்கு நோக்கிய செயல்கள், அதாவது ஆக்ட் ஈஸ்ட் பாலிசி.
ஆ.
ஸோ அதனால அந்த தெற்காசிய நாடுகளுடைய நம்மளுடைய உணர்வு மிகவும் வலு. ஆனால் மொத்தத்தில் சொல்ல போனால் நீங்க சொல்லுவாங்க, நம்ம எல்லா நாடுகளும் ஒருமித்தமாக சேர்க்கிறோம். ஐயோ காசு சொல்லி அதாவது நம்ம கேட்கிற என்ன பல காரணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டோம். இன்னொன்று சொல்லி இந்த ஜியோ ஸ்ட்ராட்டஜிக் ஆப்ஷன் சொல்லிக்கா உங்க பாக்கெட் வச்சுக்கோங்களேன், நம்ம நம்ம நாடு வீட்டில் இந்திய பெருங்கடலோட மையத்தில், அதனாலே நம்மளுக்கு நிறைய சிலங்கள் சுலபமாக இருக்கு. எப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எரிபொருள் எங்கேருந்து வருது? கல்ஃப்லேருந்து வருது. அதுக்கு நம்ம பக்கத்தில் இருக்கோம். நம்ம வந்து இந்திய பெருங்கடலோட மையத்தில் இருக்கிறதுனால ஐரோப்பா, தென்கிழக்கு ஆசிய நாடுகள், கல்ஃப் கண்ட்ரீஸ் எல்லாம் சமீபமா.
ஆமா.
அதை தவிர நமக்கு என்னன்னாக்கா நம்மளுடைய கடலை பார்த்தீங்கன்னாக்கா பதினோராயிரம் கிலோமீட்டர் கடற்கரை நம்ம இருக்கும். அதனால நம்மளுக்கு வந்து நிறைய கடல் செம்பாக்கு, மேரிடைம் இன்ஃப்ளூயன்ஸ், அதே மாதிரி கடல் பாதுகாப்பு, மேரிடைம் செக்யூரிட்டி, அதெல்லாம் நிறையா. நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்தமான் நிக்கோபார் இருக்கு பக்கத்துல இருக்கு மலாக்கா நீர்முனை, மலாக்கா ஸ்ட்ரெயிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல உலகத்துல மிகப்பெரிய அளவுல அந்த ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் நடந்துட்டு இருக்கும். அது உங்களுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு. நீங்க இப்ப சீனா எடுத்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்க மலாக்கா டிலமா. அதாவது அவங்களுக்கு மலாக்காவுடைய பிரச்சனை அவங்களுக்கு. ஸோ நமக்கு வந்து நம்ம நம்ம ஜியோ ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷன் நம்மளுக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பாக ரொம்ப நல்லபடியாக இருக்கு.
சார், இன்னொன்னு ஒண்ணு கேட்கணும்னு நெனச்சேன். அதாவது நம்மளுடைய இயற்கை வளங்கள்ல வந்து ரொம்ப முக்கியமாக இப்ப பேசப்படுகிறது அப்படின்றது வந்து கிரிட்டிக்கல் மினரல்ஸ். அதாவது ரொம்ப அத்தியாவசிய நவீன உலகத்துக்கு தேவைப்படக்கூடிய ஆதாரங்கள், இயற்கை ஆதாரங்கள் வந்து நம்மளோட நாட்டுல நெறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப பிரதமர் குஜராத்ல வந்து ஒரு ரேர் எர்த் மினரல்ஸ் திறந்து வச்சாரு. ஸோ அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? Rare earth minerals.
இது வந்து இன்னும் கிரிட்டிக்கல் மினரல்ஸ் அண்ட் ரேர் மினரல்ஸ்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது நீங்க இப்ப எடுத்துக்கிற வச்சுக்கோங்க, நம்ம எந்த பொருளை நம்ம இப்போ உபயோகித்தாலும் அது ஒரு ஃபோன் ஆகட்டும், கம்ப்யூட்டர் ஆகட்டும், கார் ஆகட்டும், ஃப்ரிட்ஜரேட்டர் ஆகட்டும், இது வந்து நம்ம சொல்ற சாதாரணமாக உபயோகிக்கிற பொருட்கள். இதை தவிர நீங்க பார்த்தீங்கன்னாக்கா டிஃபென்ஸ்ல கூட நிறைய அப்ளிகேஷன் இருக்கு. இப்போ இந்த மாதிரி கிரிட்டிக்கல் மினரல்ஸ் இல்லாம முன்னேறது மிக கஷ்டம். அதனால தான் நம்மளுடைய இது சொன்ன மாதிரி பிரதம மந்திரி கிரிட்டிக்கல் மினரல்ஸ் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். சரி, நம்ம நாடு பெரிய நாடு, என்ன செய்யணும் அதுக்கு? இது நம்ம வந்து எங்கெங்க நம்மளுக்கு இந்த மினரல்ஸ் கிடைக்குதுங்கிறத நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து வெளிநாடுகள்ல எங்கெங்க இந்த மினரல்ஸ் இருக்கிறதோ அவங்களுக்கு நம்மளுக்கு நல்லுணர்வு இருக்கிறதுனால அங்க போய் நம்மளுடைய முதலீடை செய்து அவங்களுடைய நம்ம நல்லுணர்வை ஏற்படுத்தி அதே நம்மளுக்கு தேவையான அளவு வாங்கிக்கொள்ள அதையும் நம்ம முயற்சி செய்யும். ஸோ இந்த மாதிரி பல தரங்கள்ல செய்து இந்த மாதிரி நீங்க சொத்த கிரிட்டிக்கல் மினரல்ஸ்ன்னு சொன்னீங்க இல்லையா, அதோட முக்கியத்துவத்தை அ அ மேம்படுத்த சொல்றதுக்கு அவசியமே இல்லை. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்காகத்தான் நம்ம இப்போ வந்து நம்மளுடைய ஹியரார்கிக்கல் பீப்புள்லாம் இருக்காங்க இல்லையா? அவங்க வந்து இந்த மாதிரி தோண்டி எடுக்கிறவங்க, அதை வந்து அவங்க செய்கிறவங்க. அது தவிர எந்த வெளிநாட்டில் கிடைக்கிறதோ அவங்களுடைய நல்லுறவை ஏற்படுத்திவிட்டு அவங்களுடைய நம்ம தேவையை பூர்த்தி செய்யவும் நம்ம அந்த விஷயங்களை செய்து கொள்ளணும்.
ரொம்ப நன்றி சார். நீங்க வந்து உங்க அலுவல்கள் மத்தியில அ எங்க நேயர்களோட, நீங்க டெல்லியில இருந்தாலுமே வந்து தமிழ் நேயர்களோட பேசணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப விருப்பப்பட்டீங்க. உங்களுடைய கருத்துக்கள் வந்து ரொம்ப முக்கியமா எல்லா தரப்பு பத்தியும் நீங்க அழகா பேசுனீங்க. அதுக்காக ஆல் இண்டியா ரேடியோ சென்னை மூலமாக உங்களுக்கு ரொம்ப நன்றிய நாங்க தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி சார்.
என்னோட நன்றி.
மத்திய அரசின் பதினோரு ஆண்டுகளின் சாதனைகள், உலக அளவில் வளர்ந்து வரும் இந்தியாவின் நிலை குறித்த நேர்காணலின் இரண்டாம் பகுதி. பங்கேற்றவர் திரு ஆர் சாமிநாதன், வெளியுறவுத்துறை முன்னாள் செயலர். உடன் உரையாடியவர் எமது சிறப்பு செய்தியாளர் ஜாய் ஆண்டவன்.